பாருங்கள், நம்ம ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து நான் இருபத்தி மூணு லைன் போட்டிருக்கேன். ஓகேங்களா? இருபத்தி லைன் இருபத்தி மூணு லைன் போட்டாச்சு. போட்டுட்டு நம்மளோட ரன்னிங் wire இருக்குல்ல, இந்த ரன்னிங் ஒயரை நம்ம கட் பண்ணிவிட்டு இதை உள்பக்கமாக ஒயரை சொருவிடலாம். நான் சொருவிட்டு காட்டுறேன். இப்போ நம்ம கூடையோட இந்த சைடு பகுதி எடுத்துக்கலாம். சைடு பகுதி எடுத்துகிட்டு அதில் வந்து நம்ம இந்த மூணில் திருப்பி இருக்கோம்ல, எத்தனை லைன் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினோரு லைன் திருப்பியிருக்கோம். இந்த பதினோரு லைன் ஓகேங்களா? இந்த பக்கம் வருது பாருங்கள், பதினோரு லைன். அதாவது இந்த சாண்டிலில் வந்து சாண்டில் கலர் இங்கே வச்சுருக்கோம்ல, இந்த இடத்துல ஒன்று போயிருக்குல்ல, இதில் மூணு லைன் போட்டிருக்கோம். அதில் இந்த பக்கம் ஒரு லைன், இந்த பக்கம் ஒரு லைனை விட்டுருங்க. சாண்டில் கலந்தது, சாண்டிலும் ரெட்டு கலந்தது. ரெண்டு ஒயர் ரெண்டு ரெண்டு லைன் ரெண்டு லைன் மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு மொத்தம் பதினோரு லைன் வருது. ஓகேங்களா? இதுதான் நம்மளோட லைன்ஸ். ஓகேங்களா? இந்த லைன்ஸை மட்டும் நம்ம இங்கே இந்த இடத்துல இருக்குல்ல, ஸோ இந்த wire எல்லாமே நம்ம வந்து உள் பக்கமாக திருப்பி விட்டுறலாம். சரிங்களா? சி சாரி உள்பக்கம் சொருவி விட்டுறலாம். உள்பக்கமாக இதெல்லாம் சொருவி விட்டுறலாம். சொருவும் போது என்னென்னா நம்ம வந்து இதை மூணாவது இதிலேருந்து நம்ம சொருகணும். ஓகேங்களா? நம்மளோட மூணாவது பாக்ஸ் not இருக்குல்லங்க, அதில் சொருகணும். இப்போ பாருங்களேன், இதுதான் ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு. ஓகேங்களா? அந்த தேர்டு ஒன்லேருந்து நம்ம சொருகலாம். பாருங்கள், அடுத்த wire சொருகிறோம். எப்படின்னா ஒன்று ரெண்டு மூணாவது நாட்டு கீழே பாருங்கள், இந்த மூணாவது நாட்டில் தான் நம்ம சொருகிறோம். இப்போ நம்ம சொருவி விட்டோம். நான் இழுத்து கட்டுற பாருங்க. இப்போ நம்ம சொரு இப்படி சொருவிட்டு இழுத்தோம்னா நமக்கு ஒரு நாட் மடங்குது பாருங்கள். அந்த மாதிரி நமக்கு ஒரு நாட் மடங்குற அளவுக்கு நம்ம அதை இழுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், நம்ம இதை வந்து உள்பக்கமாக சொருவி விட்டுட்டோம். ஓகேங்களா? எங்கே சொருகணும்னா நம்ம இதிலேருந்து மூணாவது நாட்டில் தான் சொருகணும். ஏன் மூணாவது நாட்டில் சொருகணும் அப்படின்னா, நம்ம மூணாவது நாட்டில் சொருகுனா தான் இந்த ஒரு நாட் நமக்கு இப்படி மடங்கி உள்ளே வரும். அதுக்காக தான் நம்ம சொருகணும். இப்போ பாருங்கள், நமக்கு ஏன்னா இதை ஏதாச்சும் உள்ளே வைக்கும்போது போகும்போது நமக்கு குத்தும். இதெல்லாம் பார்க்கவும் அழகாக இருக்கும், நமக்கு வந்து வச்சு எடுக்கவும் ஈஸியாக இருக்கும், குத்தாது. நம்ம அதை அங்கே சொருகுனதுமே இங்கே பாருங்கள், நமக்கு ஒரு லைன் எக்ஸ்ட்ரா நிற்கும். ஏன்னா ஒரு லைன் நமக்கு மடங்கி உள்ளே போனதுனால இங்கே நமக்கு ஒரு லைன் எக்ஸ்ட்ராவே நிற்கும். ஓகேங்களா? நிற்கிது. நம்ம இப்போ இது எத்தனை wire சொருகணும்னா பதினொன்று கரெக்டாக இந்த இந்த கார்னர். ஓகேங்களா? அதாவது சைடு பகுதி, நம்மளோட கூடையோட சைடு பகுதி, இந்த சைடு பகுதியில் இருக்கிறது தான் நம்ம வந்து உள்ளே சொருகணும். இப்போ ஒரு பக்கம் சொருவிட்டேன், அதேமாதிரி இந்த பக்கமும் நான் சொருவிட்டு காட்டுறேன்.
அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ இங்கே இருக்குல்ல, ஸோ இந்த ஒயரில் வந்து நம்ம ரன்னிங் wire வச்சு ஒரு ஏழு லைன் போட போகிறோம். நான் ரன்னிங் wire மேலே வந்து சாண்டில் கலர் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த ஃபஸ்ட்டு ஒயரை மடக்கிக்கலாம். மடிச்சுட்டு நம்மளோட ரன்னிங் ஒயரை இந்த மாதிரி மேல் பக்கமாக விட்டுக்கலாம். மேல் பக்கம் விட்டு இங்கே கீழ் ஒயரை மடக்கிட்டு நமக்கு வந்து இந்த பக்கம் உள் பக்கமாக இப்படி போகும்ல, இந்த சைடில் போகிற wire சின்ன ஒயராக வச்சுக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம அதை வந்து சொருவி விடுறதுக்கு தான் மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். அதனால் சின்ன ஒயராக இருந்தால் போதும். நம்ம இந்த பக்கம் தான் போடுறோம், அதனால் நமக்கு லெஃப்ட்டில் வர்றது சின்ன wire. ஓகேங்களா? இப்போ இவ்வளோ நம்ம வந்து நம்ம இந்த பக்கம் சொ இனிமேல் வி சொருவி விட போகிறது தான். அதுக்கு நமக்கு எவ்வளோ லை wire வேணுமோ அவ்வளோ யூஸ் பண்ணிக்கிட்டாவே போதும். ஸோ நான் வந்து இவ்வளோ தான் சொருவி விட போகிறேன், அதனால் இவ்வளோ தான் வச்சுருக்கேன். ஓகேங்களா? அடுத்தது நம்ம போட்டுடலாம். ஒயரை மடக்கிக்கலாம், சுற்றிக்கலாம். சுற்றிட்டு இந்த மாதிரி பாக்ஸ் not நம்ம போட்டுக்கிட்டே வரலாம். ஓகேங்களா? பாருங்கள், நம்ம இந்த பக்கம் இருக்கிற ஒயரை சொருவி தான் விட போகிறோம். அந்த அளவுக்கு wire இருந்தால் மட்டும் போதும். இப்போ இது மாதிரியே நம்ம இதை ஃபுல்லாக இந்த லைன் ஃபுல்லாக போட்டுடலாம். போட்டுட்டு போட்டுட்டு இந்த இந்த மாதிரி அந்த பக்கமும் ஒயரை விட்டுறணும். ஏன்னா அந்த பக்கமும் நம்ம ஒயரை சொருவி விட மட்டும்தான் வச்சுக்க போகிறோம். ஓகேங்களா? அந்த மாதிரி இந்த பக்கமும் நம்ம வந்து ஒயரை விட்டுட்டு சொருவி விடுறதுக்கு வச்சுட்டு அந்த மாதிரி ஏழு லைன் போட்டு நம்ம அதை மாதிரி சொருவி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஒரு லைன் போட்டாச்சு. ஒரு லைன் போட்டுட்டு வந்துட்டு இந்த பக்கம் லெஃப்ட்லேயும் wire விட்டுருக்கோம், அதே மாதிரி ரைட் சைட்லேயும் ஒயரை விட்டுருக்கோம். இந்த மாதிரி விட்டு எதுக்கு விட்டுருக்கோன்னா, நம்ம இதை இப்படி சொருவி விடுறதுக்காக தான் விட்டுருக்கோம். நம்ம உள்பக்கமாக சொருவிக்கணும், அதுக்காக தான் விட்டுருக்கோம். ஓகேங்களா? அடுத்தது வந்து இதே மாதிரியே நம்ம வந்து இங்கே மேலே ஏழு லைன், இப்போ ஒரு லைன் போட்டாச்சு, இன்னும் ஆறு லைன் போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த சைட்லேயும் வந்து நம்ம ஏழு லைன் போட்டுக்கலாம். நம்ம இந்த இடத்துல வந்து ஏழு லைன் ரன்னிங் ஒயரை வச்சு போட்டுட்டு மேல் பாருங்கள், மேலே வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோன்னா, இங்கே எப்படி மூணாவது இதில் பாக்ஸ் நாட்டில் ஒயரை விட்டு நம்ம உள்ளே சொருவி விட்டோமோ அந்த மாதிரி மூணாவது இதில் உள்ளே விட்டு சொருவி விட்டதும் ஒரு லைன் நமக்கு மடங்கி வந்துருச்சு. அடுத்தது வந்து இங்கே வந்து நம்ம சாதாரணமாக ரெண்டாவது பாக்ஸ் நாட்டில் உள்ளே விட்டுட்டா வேலை முடிஞ்சிருச்சு. நம்ம இந்த சைடெல்லாம் ஃபஸ்ட்டு சொருவி முடிச்சுட்டு அப்புறம் மேல் பக்கமாக இந்த மாதிரி சொருவி விட்டுறலாம். ஓகேங்களா? இதை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணியிருக்கோன்னா, இந்த சைடை வந்து இப்படி இந்த மாதிரி ஒரு எப்படி மடக்கிற மாதிரி யூஸ் பண்ணுற மாதிரி. ஓகேங்களா? ஒரு கட்டை பேக் எப்படி யூஸ் பண்ணுவோம், கட்டைப்பை யூஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்காக வந்து இந்த சைடில் வந்து இப்படி ஒயரை வந்து சுற்றி விட்டு டைட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? கட்டை பேக் யூஸ் பண்ணால் எப்படி யூஸ் பண்ணுவோம், அந்த மாதிரி கம்ஃபர்டபுளாக கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் நம்ம வந்து நமக்கு தேவையான மாதிரி இப்படி அழுத்தி யூஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். அது எப்படி பண்ணோங்கிறத பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம எங்கே பண்ணுறோங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த சைடில் பார்த்திங்கன்னா நம்ம இந்த கார்னர் மூளை வருதுல்ல, நம்மளோட கார்னர் இந்த மூளை அந்த அது எப்படி எங்கே வருதுன்னு கரெக்டாக நம்ம செக் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நமக்கு எங்கே வருதுன்னா இந்த சாண்டில் கலர் ரெண்டு wire வருது இல்லைங்க, ஃபஸ்ட்டு ரெண்டு ஒயருக்கு நடுவில் தான் நம்ம வந்து அது வருது. அங்கே பாருங்கள், அதுக்காக நம்ம அழுத்தி பார்த்துக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு வந்து எங்கே போடுறோங்கிறது நமக்கு தெளிவாக தெரியும். ஓகேங்களா? இந்த கார்னர் வருது, அதை அப்படியே இப்படி அழுத்திக்கிட்டே வந்திங்கன்னா நமக்கு கார்னர் நல்லாவே தெரியும் பாருங்கள். ஓகேங்களா? அங்கேருந்து வந்து இந்த ரெண்டு கார்னர் அப்படி இப்படி வருது. ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஃபஸ்ட்டு இப்போ இந்த இடத்துல தான் போடுறோங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேங்களா? அங்கே எப்படி போடுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இந்த இடத்துல போடுறோன்னா இந்த wire எங்கே வரணும் பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம வந்து இந்த ரெண்டாவது சாண்டில் wire இருக்குல்ல, இந்த இடத்துல ரெண்டாவது சாண்டில், அதில் வந்து நம்ம ஒயரை ஃபஸ்ட்டு சொருவி விட்டுடலாம். ரெண்டாவது இதில் சொருவி விட்டு வச்சிட்டோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம எங்கே போடுறோம், இப்போ மடக்கிக்கோங்க. மடக்கிக்கிட்டு ஸோ அந்த ரெண்டாவது சாண்டில் ஒயரோட ஹோல் இந்த மேலே நம்ம ஒரு லைனை மடக்கி வச்சுருக்கோம்ல, அதுக்கு நடுவில் இந்த ஹோல் வருதுல்ல, இந்த ஹோல்லேருந்து தான் நம்ம wire எடுக்க போகிறோம். ஓகேங்களா? நம்ம இதுக்கு வந்து எத்தனை அடினா ஒரு ஆறேகால் அடி நம்ம wire எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த ஹோலில் விட்டுட்டோம். ஓகேங்களா? எங்கே விட்டுருக்கோம்னு நல்லா பார்த்துக்கோங்க. அந்த ஹோலில் விட்டுட்டு இப்படி நம்ம எப்போவுமே இந்த மாதிரி மடித்து வச்சுக்கலாம். இப்படி மடித்து வச்சா தான் நமக்கு வந்து போடுறது கரெக்டாக தெரியும், நம்மளால் டைட் பண்ண முடியும். மடித்து வச்சுட்டு இந்த wire நல்லா டைட்டாக இழுத்துக்கோங்க. டைட்டாக இழுத்துட்டு நம்ம ஒயரை எடுத்து இப்போ மேலே விட்டுருக்கோம். ஓகேங்களா? மேலேருந்து கீழே இருக்குல்ல, அதாவது இங்கே மேலே இருக்குது ஃபஸ்ட்டு wire, மேலேருந்து இப்போ ஃபஸ்ட்டு பாக்ஸ் not இந்த இடத்துல இருக்குது. இது பக்கத்தில் ரெண்டாவது பாட் not box நாட்டு, அதாவது இந்த சைடு இந்த லைன் இந்த லைன் இருக்குல்ல, அதுக்கு கீழே கீழே ஹோலில் நம்ம அப்படியே நேராக ரெண்டு ஹோலையும் சேர்த்த மாதிரி இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ஹோல் இருக்குது, இந்தாண்ட ஒரு ஹோல், ரெண்டு ஹோல், இங்கே ஒரு ஹோல் நடுவில் இருக்குது. அதை நம்ம மடக்கிட்டோம் இப்படி. ஓகேங்களா? இங்கே ஒரு ஹோல் அப்படியே இருக்குது, அதை நம்ம இப்படி மடக்கிட்டோம். நம்ம ஒயரை இங்கே விட்டுருக்கோம். ரெண்டாவது, அதாவது இப்போ சாண்டில் கலர் லைன் ரெண்டு லைன் இருக்குன்னா அதில் ரெண்டாவது லைனோட அந்த நம்ம ஒரு லைன் மடக்கி போட்டிருக்கோம்ல, அதில் இருக்கிற ஹோலில் விட்டுட்டு இது ஃபஸ்ட்டு லைன், அதுக்கு ஃபஸ்ட்டு லைனுக்கு கீழே இருக்கிற இந்த இடத்துல ஹோலில் தான் விட்டுருக்கோம். அதாவது எப்படி wire வரும்னா இப்படி கிராஸாக வரும், கீழ் நோக்கி வரும். நேராக நம்ம விடாமல் கீழ் நோக்கி இப்படி கிராஸாக வர மாதிரி ஒயரை விட்டுக்கணும். ஓகேங்களா? அந்த கீழ் லைனில் விட்டு நடுவில் நம்ம ஒரு லைனை மடக்கிட்டோம். அப்போ ரெண்டாவது ஆப்பு ஃபஸ்ட்டு ரெண்டு விட்டுட்டோம், மூணாவது ஹோலில் நமக்கு வந்து இப்படி நேராக நம்ம எடுத்துக்கணும். ஓகேங்களா? எடுத்துட்டு நம்ம நல்லா இப்படி மடக்கிட்டோம்னா நமக்கு நல்லா டைட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி டைட் பண்ணி போடணும். அடுத்தது அதே மாதிரி தான் இப்படி கிராஸாக வச்சோம்னா கரெக்டாக கீழே இருக்கிற ஹோலுக்கு நம்ம வந்துடும். நம்ம வந்து இப்படி நேராக அப்படியே wire விட்டுக்கலாம். இது வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும் நேராக wire விடுறது. ஓகேங்களா? மேலேருந்து கீழே வந்தோம்னா இப்படி நேராக அழகாக இப்படி wire விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. நல்லா இப்படி இப்படி வச்சுக்கிட்டே நம்ம இந்த மாதிரி ஒயரை விட்டு இழுத்தோம்னா நமக்கு வந்து டைட்டாகவும் ஆகிடும், நமக்கு ஈஸியாகவும் இருக்கும், கன்ஃபியூஸ் ஆகாது. நமக்கு இந்த கார்னர் வரும்போது மட்டும் நம்ம இப்படி போட்டதுலேயே ஃபஸ்ட்டு இந்த கார்னரில் இப்படி போட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு போடும்போது கன்ஃபியூஸ் இல்லாமல் இருக்கும், கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். ஓகேங்களா? அடுத்ததும் வந்து அதே இடத்துலையே நம்ம விட்டுக்கலாம். அப்படியே ஒரே இடத்துலையே மூணு டைம் விடுற மாதிரி இருக்கும் இந்த கார்னரில். ஓகேங்களா? இப்போ இது இந்த இடத்துலையே இங்கேருந்து விட்டு திரும்பி இதிலே விட்டு திரும்பி இதிலே விட்டு இப்படி போட்டிருக்கோம். அடுத்தது இதில் விட்டு இப்போ நம்ம இந்த மாதிரி அங்கே மேலேருந்து எப்படி போட்டு வந்தோமோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். கார்னர் உங்களுக்கு போடும்போதே தெரிஞ்சிடும், உங்களுக்கே ஒரு ஐடியா கிடச்சிரும். ஆனால் கொஞ்சம் கார்னர் மட்டும் கன்ஃபியூஸ் ஆகும், பார்த்துக்கோங்க. எப்படி வேணுமோ கரெக்ட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இந்த இடத்துலையே இந்த இந்த கரெக்டாக இந்த ஹோல்லையே நம்ம மூணு டைம் வந்து ஒயரை விட்டுருக்கோம். அப்போ தான் வந்து இந்த இடத்துல போடும்போது கொஞ்சம் கன்ஃபியூஸ் இல்லாமல் ஈஸியாக இருக்கும் நமக்கு போடும்போது போடுறதுக்கு.
இப்போ பாருங்கள், அதே கார்னர் தான் நம்ம மூலையிலேயே வந்து க இன்னொரு டைம் wire விட்டுக்கலாம். விட்டால் தான் நமக்கு வந்து கன்ஃபியூஸ் இல்லாமல் இருக்கும். டூ இப்போ அங்கேருந்து தான் ஒயரை எடுத்தோம், திரும்பி அதிலே விட்டுட்டோம், திரும்பியும் அதிலே தான் நம்ம விட போகிறோம். அப்போ தான் வந்து நம்ம மேல் போட வரும்போது நமக்கு கன்ஃபியூஸ் இல்லாமல் இருக்கும், அதுக்காக தான். இப்போ திரும்பி இப்படி கிராஸாக அங்கேருந்து நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க. இதே மாதிரியே நம்ம ஒயரை எப்படி மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு எடுத்து வந்தால் நமக்கு தெரியும். இங்கே பாருங்கள், ஓகேங்களா? இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து நம்ம அப்படியே இங்கே வந்து உள் பக்கமாக ஒயரெல்லாம் சொருவிடலாம். பாருங்கள், நம்ம இந்த இப்போ கார்னரில் இது ஃபுல்லாக நம்ம அந்த மாதிரி ஒயரை சொருவி டைட் பண்ணி விட்டுட்டோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நமக்கு லுக் அழகாக இருக்கும். இது லுக் அழகாக இருக்கும். அதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி இங்கே நம்ம சென்ட்ரு பகுதி இருக்குல்ல, இந்த சென்ட்ரு பகுதியில் இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃப்ளவர் என்னோடய சேனலில் நான் வீடியோ போட்டிருக்கேன், வேணுன்னா பார்த்துக்கோங்க. எப்படி பண்ணுற அந்த ஃப்ளவரை எப்படி இன்சர்ட் பண்ணோன்னா, நம்ம இந்த ஃப்ளவர் எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு இப்போ நம்ம சென்ட்ரு பகுதி எது எதுவோ அந்த இடத்துல இந்த மாதிரி நம்ம இந்த ஹோல் அப்படியே ஃபுல் ஒயரும் ஒரே இடத்துலையே நம்ம விட்டுறலாம். இப்படி விட்டு நம்ம இப்படி டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த ஒயர்ஸ் எல்லாம் வந்துட்டு ஒரு நாலா பக்கமும் நம்ம அப்படியே சொருவி விட்டுறலாம் இந்த மாதிரி. ஓகேங்களா? இப்படி நாலு பக்கமும் இந்த மாதிரி நம்ம ஒயரை சொருவி விட்டுறலாம். பாருங்கள், நம்ம அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கோம். ஃப்ளவரை ஒரே இதில் விட்டுட்டுக்கோம். விட்டுட்டு அந்த ஒயர்ஸை வந்து நாலு பக்கமும் சொருவிருக்கோம். சொருவிட்டு நமக்கு பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும் பாருங்கள் இந்த கூடை. உங்களுக்கு சப்போஸ் இங்கே அடியிலையும் வந்து இதே மாதிரி வேணும்னா நம்ம கார்னர் பார்த்துக்கோங்க. இந்த கார்னரை வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து இதே மாதிரியே வேணும்னா நீங்கள் இந்த இங்கே அடிப்பகுதியிலையும் இந்த கார்னர் பகுதி பாருங்கள், இதுதான் கார்னர். இப்படி அழுத்தி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் எது கார்னர்னு. ஓகேங்களா? அதாவது இதில் எது கார்னர்னால் அந்த சாண்டில் கலர் இருக்குல்ல, இந்த சாண்டிலும் ரெட்டு கலந்தது தான் நமக்கு இதில் கார்னர். ஓகேங்களா? இதுதான் கார்னர். உங்களுக்கு வேணும்னா அதையும் கூட நீங்கள் இந்த மாதிரி ஒயரை போட்டு டைட் பண்ணிக்கலாம். நமக்கு கூட லுக் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும். நமக்கு இது ஒரு கட்டை பேக் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இப்படி பண்ணும்போது நமக்கு இன்னும் சூப்பராக இருக்கும் பாருங்கள்.
இந்த பை வந்து நமக்கு த்ரீ இன் ஒன்னாக யூஸ் பண்ணிக்கலாம். எப்படின்னா நமக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து இப்போ இப்போ நார்மலாக இப்படி வச்சுக்கோங்க. இப்போ நார்மலாக இந்த பேக் இருந்துச்சுன்னா இந்த இடத்துல நம்ம ரெண்டு ஹேண்டில் வச்சுக்கலாம். இதுக்கு வந்து நம்ம வந்து அரும்பு கைப்பிடி போட்டால் சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? நம்ம அரும்பு கைப்பிடி போட்டு ரெண்டு பக்கமும் போட்டு இப்படி யூஸ் பண்ணால் நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுவோம்ல பேக்கு, அந்த மாதிரி பேக்காக இருக்கும். அதுக்கப்புறமா என்ன பண்ணலான்னா இப்படி ரெண்டுத்தையும் இப்படி நம்ம இப்படி ஒன்றா வச்சுட்டு இப்போ இந்த இடத்துல ஃப்ளவர் செட் பண்ணியிருக்கோமா, ஓகேங்களா? அதேமாதிரி இங்கே எப்படி விட்டுருக்கோம் சென்ட்ரு பகுதியில், இங்கே பாருங்கள், இந்த சென்ட்ரு பகுதியில் நம்ம ஒயரை வந்து இங்கேருந்து இப்படி விட்டெடுத்து இருங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி விட்டெடுத்து ஒரு ரெண்டு ரெண்டு wire, இப்போ ஒரு wire விட்டுருக்கோம், அதேமாதிரி ரெண்டு wire எடுத்துகிட்டு நம்ம வந்து முறுக்கு கைப்பிடி போடுவோம்ல, உருட்டு கைப்பிடி உருட்டு கைப்பிடி போடுவோம்ல, அந்த உருட்டு கைப்பிடியை போட்டு அதை வச்சு நம்ம வந்து எவ்வளோ வேணுமோ பார்த்து இப்படி வர மாதிரி, ஓகேங்களா? உருட்டு கைப்பிடி போட்டு நம்ம வந்து எவ்வளோ வேணுமோ அந்த ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி இப்படி பண்ணி இந்த மாதிரி போட்டுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. ஓகேங்களா? நான் சும்மா சாம்பிள் காட்டுறதுனால இப்படி இருக்குது, நம்ம போட்டோம்னா அழகாக இருக்கும். நம்ம இந்த பக்கத்தில் உருட்டு கைப்பிடி இங்கேருந்து போட்டு நமக்கு எவ்வளோ வேணுமோ இந்த மாதிரி வச்சு போட்டிங்கன்னா இது ஒரு டைப்பான பேக் நமக்கு நம்ம காட்டுறதுனால அப்படி இருக்குது. ஓகேங்களா? இது செகண்ட் டைப். அடுத்தது தேர்ட் டைப் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே தாங்க. இது ஒரு பாக்ஸ் மாதிரி நம்ம வச்சுக்கலாம், அவ்வளோதாங்க. இந்த மாதிரி வச்சு நமக்கு ஒரு பாக்ஸ் டைப் கிடச்சிரும், நமக்கு மூடி போட்ட மாதிரியும் கிடச்சிரும். சப்போஸ் உங்களுக்கு வந்து இதுலேயும் வந்து உங்களுக்கு இது பண்ணணுன்னா நீங்கள் அதே மாதிரியே இந்த இடத்துல ஒயரை விட்டுக்கலாம். உள் பக்கமாக ஒயரை சொறி விட்டு நம்ம அந்த உருட்டு கைப்பிடி செய்கிறோம் போடுறோம்ல, அதே மாதிரியே உருட்டு கைப்பிடி இந்த இடத்துல இப்படி போட்டிங்கன்னா உள் பக்கமாக, அதாவது அது வெளிப்பக்கம் போட்டிருந்தோம், இது உள் உள் பக்கமாக இந்த இடத்துல அதேமாரி ரெண்டு wire விட்டுட்டு நம்ம உருட்டு கைப்பிடி போட்டு நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த மாதிரி இதில் நம்ம இது பண்ணிக்கலாம். டைட் பண்ணிவிட்டு இந்த பூவை எடுத்து இப்படி வெளியே விட்டோம்னா நமக்கு வந்து ஒரு பாக்ஸ் கிடச்சிரும். இந்த பேக் வந்து நமக்கு ஒரு பாக்ஸ் மாதிரி லுக் கிடைக்கும். ஓகேங்களா? இதில் வந்து ஒரு மிஸ்டேக் பண்ணியிருந்தேன்னு ஃபஸ்ட்டே உங்களுக்கு வீடியோ ஸ்டார்டிங்கே சொல்லியிருந்தேன். நீங்கள் இந்த வீடியோ முடியறதுக்காட்டி யாரெல்லாம் கண்டுபிடிச்சிங்களோ அவங்க வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? இப்போ இதில் நான் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நம்ம ஏணிப்படி முடிச்சுன்னு ஒன்று போட்டு வந்தோம். ஸோ இங்கே பாருங்கள், நான் போட்டுக்கிட்டே வந்தேன். என்னோடய பாப்பா டிஸ்டர்ப் பண்ணதுனால அவளை பார்த்துக்கிட்டே போட்டதில் வந்து எவ்வளோ போட்டோங்கிறத மறந்துட்டு நான் ரெண்டு லைன் போட்டுகிட்டே போயிட்டேன். ரெண்டு லைன் போட்டு முடித்த பிறகு தான் நான் யோசிக்கிறேன், ஏணிப்படி போட்டு முடித்து போட்டுக்கிட்டே இருந்தோமே, போட்ட மாதிரியே ஞாபகம் இல்லையேன்னு பார்க்கும்போது ரெண்டு லைன் போட்டு முடிச்சிட்டேன். அதை பிரிக்கணுமான்னு நினச்சி நான் பட்டி போ சரி போ பரவாயில்ல இருந்தால் போட்டுன்னு போட்டுக்கிட்டே போயிட்டேன். அது வந்து ஃபுல்லாக போடும்போது தெரியல, போட்டு முடித்த பிறகு தான் நமக்கு அந்த கூடையோட ஃபுல் ஷேப் ஓரளவுக்கு நம்ம போட்டு முடித்த பிறகு தான் தெரியுது. அந்த கூடை வந்து ஒரு மாதிரி கோணலாக ஆயிடுச்சுங்க. அதாவது நம்ம வந்து கூடை போடும்போது இந்த கூடை எப்படி ஆகும்னா, நமக்கு இப்படி கொஞ்சம் விரிஞ்சுக்கிட்டே போகும், நமக்கு இப்படி லைட்டாக இப்படி விரிஞ்சுக்கிட்டே போகும். இந்த இடத்துல நான் ஏணிப்படி முடிச்சு விட்டதுனால விட்டதுனால என்னாச்சுன்னா கூடை இப்படி சைடாக போயிடுச்சு. உங்க நீங்களும் இந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணியிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் ரொம்ப நாள் கூடை போட்டு ஆகிறதுனால எனக்கு இது வந்து தெரியல, இன்றைக்கி தான் வந்து தெரியுது. எப்படின்னா ஒரு மிஸ்டேக் பண்ணால் தான் நம்ம அதுலேருந்து கற்றுக்க முடியும். ஸோ இன்றைக்கி வந்து நான் கற்றுக்கிட்டேன் இந்த ஒரு விஷயத்த. ஒன் நம்ம வந்து ஒன்று ஏணிப்படி முடிச்சு போடாமலே ரன்னிங் wire யூஸ் பண்ணி போட்டிருந்தோம்னா நமக்கு இந்த பிரச்சனை வராது. இல்லை ஏணிப்படி முடிச்சு போட்டோம்னா ஏணிப்படி முடிச்சுலேயே போடணும். நம்ம எந்த மாதிரி போடுறோமோ அதை ஞாபகம் வச்சுட்டு போடணும். சின்ன மிஸ்டேக்காக இருந்தாலும் அது வந்து கொஞ்சம் அந்த கூடையை சொதப்பி விட்டுருது. கூடை பார்க்க அழகாக இருக்குது, பட் ஆனால் வந்து கொஞ்சம் ஒரு சைடாக நிற்கிது. இருந்தாலும் பரவாயில்ல, இன்றைக்கி நான் இந்த மிஸ்டேக் பண்ணதுனால இனிமேல் பண்ண மாட்டேன். நம்ம ஒவ்வொரு மிஸ்டேக்லேயும் ஒவ்வொரு விஷயத்தை கற்றுக்கலாம், ஃபீல் பண்ண வேணாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் then என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.